மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவண மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, என் ஞானத்தின் குருவே பட்டினத்தடிகளாரே, உங்கள் திருவடிகளை போற்றி எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, உன்னை அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு குற்றம் அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து கொடுத்த வாக்குப்படி என் செல்வ மக்களை வாழ வைக்கும்படி கூப்பிடுகிறேனப்பா. வருக. ஆந்திரா தேசம், ஆமா, ஈரோடு எல்லை ஈரோடு. தலைமுறைகளுக்கு முன்னால் ஈசனுக்கும் முருகனுக்கும் கட்டுப்பட்ட குடும்பம் உன் குடும்பம். என்னடா அந்த முருகப்பெருமானை பார்த்து நான் கூப்பிட்டு கேட்டேன், ஏப்பா நீ மட்டும் இரு மனைவியரோடு இந்த உலகத்தில் காட்சியளிக்கும் பொழுது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாருக்குமே கல்யாணம் நடக்கமா பிரம்மச்சாரியாக வச்சிருக்கிய, என்ன காரணம்னு கேட்டேன்.
கரெக்டு தான்.
ஒரு காலத்தில் பழனி மாமலையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு வெள்ளியில் வேல் எடுத்து வைக்கணும்னு உன் முப்பாட்டம் வேண்டியிருக்கான், புரியுதா?
ஆமாம், புரியுது.
அதை போய் ஒழுங்காக செய்யாமல் என் வீட்டுக்குள்ளேயே வச்சு இழிச்சிருவோன்னு சொன்னான். அந்த ஆண்டி எப்படியோ அதே போல் இப்பொழுது உன் குடும்பத்தில் யாரும் இல்லற வாழ்க்கை இல்லாமல் ஆண்டியாக இருப்பாங்க.
ஆமாம்.
வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. இப்போ உன் வீட்டுக்குள்ள ஐயனாருடைய குதிரை முதல்ல வந்து நிற்கி. ஆனால் அவர் ஏன் இப்படி வந்து நிற்கிறாருன்னு கேட்டேன். இன்னைக்கு அவங்களுடைய தம்பிரான்கள்லாம் சேர்ந்து வணங்கக்கூடிய நாள், இவன் மட்டும் மனன் வந்து உங்களை கும்பிட்டு என்ன கண்டேன், ஆனால் நான் கருப்பசாமியை பார்க்கணும்னு சொல்லி வந்துட்டான். அதனால் என் குதிரையை பார்த்தேன், உன் வீட்டுக்குள்ள ஆழ்ந்த நம்பிக்கையோடு உள்ளே போய் இரண்டு வீடு சம்பந்தமான குழப்பமும் அங்கே இருக்கு. சரியா இருக்கா இல்லையாடா?
ஆ, இருக்கு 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 இருக்கு.
அதே மாதிரி கல்யாண காலங்கள் யாவுமே வர வர தட்டிக்கிட்டே போச்சே கூட யாருக்குமே கைகூடலை. ஒரு கல்யாணத்துக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துச்சு, ஆனால் நாளைக்கு நடந்துரும் உறுதிப்படுத்திடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம், அதுவும் நடக்காமலே போயிடுது.
ஆ, நடக்கும்.
வாஸ்தவமா தப்பா? இதற்கு ஒரு சொந்தக்கார பையன் வந்து ஊடால ஒரு வார்த்தையை பேசி இந்த குடும்பம் ஒரு தரித்திரம் பிடிச்ச குடும்பம், இவன் குடும்பத்துக்கு பெண்ணை கொடுக்காதீங்கன்னு ஒருத்தன் இடையில கொடுத்தி விட்டு அந்த சம்பந்தத்தை இணைஞ்சான், கட் பண்ணி விட்டுட்டான். அந்த பேரை யாருன்னு பார்த்தா இப்போ ஒரு கால் அவனுக்கு சரியில்லாமல் இருக்கும், புரியுதா? அதனால இப்போ உனக்கு கல்யாணம் நடக்குமா அப்படின்னு கேட்டேன். ராமேஸ்வரத்தில் வந்து சிவபெருமான் வாரார், ராமலிங்க ஈஸ்வர். அவர்கிட்ட கேட்டேன், அவன் வீட்டில் புண்ணிய தீர்த்தங்கள் ஆடி மக்களுக்கு அக்னி சாட்சியத்தில் பாவ ஜென்ம பாவங்களை எல்லாம் நீக்கி பூஜைகளை செய்து புனர்பாசம் செய்து விட்டால் இவன் வீட்டில் மணக்கோலம் ஆறு மாதங்களுக்குள் நடக்கும், இந்த கல்யாண தோஷங்கள்லாம் நீங்கும். இடையில சில லட்சங்களை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க, உண்மைதானடா செல்லக்குட்டி? அந்த பணத்தையும் என் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பேன். ஒரு இடம் வாங்கினதுல கொஞ்சம் தகராறு நடக்கு, அந்த தகராறுடைய பிரச்சனையும் நீக்கி வெற்றியாக்கி தந்துடும் உத்தரவு.
சரி.
சரிண்ணா? கால் விட்டுவா, வெற்றி மாலை கொடுறா. பங்குனி உத்தரத்தில் முதல் வெற்றி மாலை என் செல்ல பயலுக்கு கொண்டா. கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு.
puliyarai valikattum maligai karuppasamiக்கு
இல்லற வாழ்க்கையும் இகபர சுகமும் பல கோடி செல்வம் பெற்று வாழ்வாய். பன்னிரெண்டு வருஷத்துக்கு இந்த மாலைக்கு பவரடா. ஆமாம், என்னை பார்த்து செல்ல வேண்டும், ஆத்திரம் கொள்ளக்கூடாது.
சொல்லி அனுப்புங்க.
கருப்பசாமி. ஆமா, மதுரை மாநகர், மதுரை உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அக்கா அமைதி.
அந்த கட்டுமனை எல்லையில நான் முதல்ல எல்லையில் அந்த கருப்பசாமி நான் தான் முதல்ல இருக்கேன். உண்மையா இல்லையா? அதே போல என் தங்கை வீர காளி அவள் குடியிருப்பாள். இரண்டரை ஆண்டு காலமாக செய்யும் தொழிலில் மன வருத்தம் அடைந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. இடைப்பட்ட காலத்தை உனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆயிடுது. உண்மையா இல்லையாடா? இப்போ கொஞ்சம் கடன்கள் பட்டு அதை தீர்க்கவும் வழி இல்லாமலும் அடுத்த தொழிலுக்கு போகக்கூடிய ஊக்கமும் இல்லாமல் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. ஒருத்தங்கிட்ட வாக்குவாதம் பண்ணி குடும்பத்துக்குள்ள தகராறு ஏற்பட்டுருச்சு. உண்மையா? அதுல இருந்து தீர்த்து என்னை வெற்றியாக்கி பணம் கொடு கருப்பசாமின்னு கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா. புட்றா புட்றா புட்றா. இந்தாடா உன் பொண்டாட்டியை பற்றி கேளு.
வீட்டுக்கு அது மயனுக்கு வேலை
அந்த வேலையை நான் போட்டு தந்து அப்படியா ஆவணி மாதத்தில் அந்த வேலை கிடைக்கும், கவலைப்படாத. மனைவியுடைய ஆரோக்கியத்தையும் வெற்றியாக்கி தரேன். இந்தா சந்தோஷமாரு.
இடம் இடம் ஒரு இல்லை.
கருப்பசாமி. ஆமா ஆமா, திருப்பூர்
திருப்பூர்லாம் வாங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முருகனுடைய பெரும் அருள் சக்தியை பெற்ற மகன் இவன். அதனால வேலெடுத்து விளையாடி வருகின்ற முருகனின் திருவருளை நோக்கி உன்னுடைய தொழில் பற்ற சுமார் ஆறே முக்கால் மாதங்களாக ஏங்காமல் வேதனைப்பட்டு கிடக்கு.
ஆமாம்.
அதுக்கு யாரோ ஒருவர் தீவினையான ஒரு சூழ்நிலையை செய்து நம்முடைய தொழில் கொஞ்சம் திசை மாற்றமாகிவிட்டது என்ற குழப்பம் உள்ள நிறைய இருக்கு. அந்த தொழிலை வளமாக்கி கடன்களையும் தீர்த்து வெற்றிகரமாக்கி தந்தா போதுங்களா? உன் தாப்பனை பற்றிய ஒரு கேள்வி உண்டு, உண்டா கிடையாதாடா? அவருடைய ஆரோக்கியத்தையும் மனதையும் உனக்கு உதவியாக செய்ய வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. கடையில் கொண்டு போய் போடு, வெற்றியாக நடக்கும். திறந்து வச்சு தாரேன். நானே வந்து செல்வாக்காக இருக்க வைக்கேன்டா. உன் தொழிலை தொடங்கலாம், எல்லாம் ஐஸ்வர்யமாக நடக்கும். ஒரு கேள்வி இருக்குது, கட்டுக்காடா செல்லம்.
இட பிரச்சனை
அந்த இடப்பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போகாமல் உனக்கு வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? ஜெயிச்சாச்சு, போயிட்டு வா. விட்றா. ஆ, சந்தோஷமா இருக்கு.
கவர் வாங்கி
கருப்பசாமி, அதே மதுரை மாநகர். என்னப்பா வேணும் உனக்கு?
இங்க தள்ளி வாங்க.
மனசு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசையில் இருக்குது. இவன் ஒரு திசையில் இருக்கான், நீ ஒரு திசையில் இருக்க, நீ ஒரு திசையில், நீ படபடக்க. இவன் கேள்வி மேலே கரெக்டாக இருக்கான், இவன் குழப்பமாக இருக்கான். ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க, அடுத்து அடிப்பான்.
சாமியை நினைச்சு ஒண்ணு போல.
இந்த மகனுக்கு என்னப்பா கொடுக்கணும்னா
படிப்புக்கு அட்மிஷன் கிடைக்கணும்ப்பா.
இவ்வளவுதானா விஷயம்? ஆமாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஜூன் மாதத்தில் உனக்கு அட்மிஷன் போட்டாச்சு. நீ நினைக்கிற ஸ்கூல்லேயே கிடச்சாச்சு, அசத்தியாச்சு. ஏன் கவலைப்படுற?
என்
நீ சதா காலகட்டமும் என்னை நினைச்சு வணங்கிக்கிட்டு இருக்க.
ஆமாம்
அதனால் நான் நினச்சது இதுவரை எல்லாம் ஜெயிச்சிட்டேன், இது ஒன்று எனக்கு பின்தங்குது.
ஆமாம்
அப்போ என்ன காரணம் நடந்துச்சுன்னு குழப்பமடைஞ்சு தான் என்னை பார்க்க வந்திருக்கேன்.
ஆமாப்பா.
அப்படித்தானடா?
ஆ
இவனுக்கு நான் படிப்பை கொடுத்தாச்சு. நீ நினைக்கிற இடத்துல அந்த சீட்டு கிடைக்கும்.
வேலை இருக்கு.
அந்த வரன் எடுத்து கொடுக்கறதுக்கு மட்டும் வைகாசி பௌர்ணமியில் வாங்கிக்கலாம்.
சரிப்பா. எனக்கு
அந்த தெய்வம் பேசுறதுக்கு தடைகள் இருக்குது. இந்த மகனே படிச்சுக்காடா.
தெய்வம் எனக்கு வந்து என் மனையில் பேசணும்ப்பா. அதுக்கு தான்
அந்த அறிகுறிகள் இப்போ படிச்சு படிச்சுன்னு காட்டுறதுக்கு கிடைக்க மாட்டேக்க.
அப்பா அதுக்கு தான் உன்னை அதை தப்பா உன்னை தேடி வந்திருக்கேன்.
உண்மையா இல்லையா? ஆமாம், அது இன்னும் ஒரு பௌர்ணமிக்கு வரணும் மகனே.
சரி, நான் வரேன்ப்பா.
வந்த பிறகு அதை வெற்றியை வாங்கிக்காங்க.
சரிப்பா, சரி சரி சரி.
சரியா? பேச்சியம்மா பக்கத்தில் வாரா என்னன்னு கேட்டுக்கிட்டு சொல்லுவேன். கருப்பசாமி, ஆமாம், ராம்நாடு. ஒரு பழம் மட்டும் புளிக்குமா? என்ன பழம்னு பார்ப்போம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு இந்தா மகளே, முந்தைய எப்படி பார்ப்போம். ஆம்பளை பையன் பிறப்பான், வெற்றிவேல் முருகா என்று பெயர் வை. இந்தா கனியை வெற்றி அடைஞ்சுக்கா.
வீட்டில் இப்போ அம்மா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
விசாகத்துக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும். வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அம்மன் தெய்வம் இப்போதைக்கு விருத்தியான நிலையில் இல்லை. புரியுதா? மூணு மாதத்துக்கு பிறகு நான் பிடிச்சி தாரேன், கொண்டு போய் வச்சு கும்பிடு. அதை பற்றி கவலையே பட வேண்டாம். கருப்பசாமிக்கு சந்தோஷமா இருங்க. இந்தா இந்த கனியை நீ சாப்பிட்றணும். சென்னை மாநகர் பிரிந்து போன என் வீட்டுக்காரரை ஒன்றா சேர்க்கணும்னு கேட்டு வந்தது. உட்கார முடியுமா உனக்கு? உன் பிள்ளையுடைய மனோநிலைகளை பக்குவப்படுத்தி தந்துருந்தேன். உன்னை விட்டுட்டு இப்போ உன்னை விட்டுட்டு உன் வீட்டுக்காரர் கொஞ்சம் மனம் திருந்தி இருக்கார். அந்த திருப்பத்திலேருந்து திருப்பி ஆ கொண்டு வந்து சேர்த்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்த உடல்நிலைக்கு ஆப்ரேஷன் தேவைன்னு சொல்லி முடிவாயிடுது. அதில் எந்த ஒரு ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி உடலையும் சரியாக்கி தரேன், வாழ்க்கையும் வெற்றியாக்கி தரேன். காப்பாற்று. கருப்பசாமி, தஞ்சாவூர் உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய தொழில் கொஞ்சம் மன வருத்தத்துக்குரியதாக நடந்துச்சு. இப்போ என் அருள் சக்தியால் மீண்டும் அதை நான் மலர்ச்சியடைய வைத்தால் போதுமில்ல? இருக்கக்கூடிய கடனையும் தீர்த்து பிள்ளைகளை அரும்பூதராமல் படிக்க வச்சு காப்பாற்றி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இந்தா இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காடா.
இது இந்த நிலத்தோட பட்டாலாம் நல்லபடியாக கிடைக்கணும், பட்டா கிடைக்கணும்.
அந்த பட்டாவை வந்து வாங்கி தரதுக்கு எழுதியாச்சு. இன்னும் கொஞ்சம் பணம் கட்ட வேண்டியிருக்கு. ஓகே பண்ணி தந்துடுறேன், முடிச்சாச்சு. சரிண்ணா? ஓகே, நல்லா இரு மகனே.
உன் பிள்ளைகளுடைய கல்வியில் ஒரு பிள்ளை லண்டன் மாநகரம் சென்று மருத்துவ பணியை தொடங்கும். இப்போ நீ வைத்திருக்கக்கூடிய மருத்துவ சிகிச்சை சம்பந்தமான தொழில் மையத்தில் ஏற்கனவே கொஞ்சம் மக்கள் வரவு குறைவு. அந்த குறைவை நீக்கி நிறைவான மருத்துவத்தையும் தொழிலையும் உருவாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். அப்படியா? வெற்றி மாலை கூடன்னு உத்தரவு. இப்போ இன்னும் ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு ஏற்பாடும் அதுக்கு இடமும் பணமும் ஒரு தேடலும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் செட் பண்ணி வளமாக ஓட்டி நிறைய கொண்டு வந்து விட்டோம்னா நீ சந்தோஷமாயிருவ. அதில் உன் துணைவியாருடைய உள்ளமும் பூரிப்படைஞ்சிரும். வாஸ்தவமா தப்பா? இவை ரெண்டையும் நான் சரி பண்ணி உன்னை ஜெயிக்க வச்சு தாரேன். கூப்பிடா கருப்புசாமிய, கூப்பிடே.
puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்தா ஜெயிச்சாச்சு. பன்னிரெண்டு வருஷம் ஆனந்தமா பணம் மழையா வந்து கொட்டுண்டா. ஓ நல்லா இரு. இந்தா செல்வாக்கார மகனே கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? கடையநல்லூர் எல்லை உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு எல்லையில் பின்புறத்தில் சுடமாட சாமியுடைய காவல் இருக்கு, இருக்கா? அதே போல இரண்டரை ஆண்டு காலங்கள் நீ செய்யக்கூடிய தொழிலில் மனவேதனையும் துன்பமும் நடக்கு. இப்போ உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லாமல் ஆயிடுது. வாஸ்தவமா தப்பா? இதற்கிடையில் உன் மகனுடைய கல்வி எதிர்காலத்தை பற்றிய குழப்பம் உன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. அவனுடைய வாழ்க்கையும் செம்மையாக்கி நீ வாங்கியிருக்க கடனையும் தீர்த்து இப்போ புதுமையாக கடல் கடந்து போகலாமா, இந்தியாவில் இருக்கலாமா?
இங்கே தான் இருக்கேன்.
இந்தியாவில் தான் இருக்கணும். அப்போ வெளிநாட்டுக்கு வேண்டாம்னு சொல்லுத. கால் வந்துட்டு வா. ஆ சரி வா. கருப்பசாமி, ஒரு இடத்துல கடன் பட்டிருக்கேன், அதையும் தீர்க்கணும். நடத்த இருக்கக்கூடிய தொழிலையும் எனக்கு வளமாக்கி கூட இருந்து காப்பாற்றி தரணும். இனிமேல் என் வாழ்க்கையில் கடன் படாமலும் என் பணம் அழியாமலும் காக்கணும்னு கேட்க வந்திருக்கேன். ஒரு வீடு சொந்தமாக இடம் ஒன்று கொஞ்சம் மனக்குழப்பத்தில் இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் கொஞ்சம் சொந்தக்காரங்கள்லாம் கொஞ்சம் மனசில் பிரச்சனையை உருவாக்குதாங்க. வாஸ்தவமா? அதில் எந்த துன்பமும் இல்லாமல் காப்பாற்றி தந்தால் போதுமில்ல? அள்ளி தந்திருக்கேன். செல்வாக்காரு வேற ஒரு கேள்வி கேட்டுக்கா.
வேலை இப்போ பெரு அவ்வளோவா இல்லை. வேலை தோ தோ எல்லாமே கஞ்சலாக இருக்குது.
இந்த வாரத்திலிருந்து தொடங்கும். சந்தோஷமா இரு, வெற்றி அடைவாய்.
கவர் வாங்கிக்கோங்க.
திருச்சி என்கிட்ட நண்பனை போல் பழகி பணத்தை ஏமாத்திட்டான், அதை வாங்கி தரணும்னு கேட்டது யாரு? கால் மனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளை ஒருவனுடைய மனதை பற்றி கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கு. வாஸ்தவமா? அந்த மனதையும் கொஞ்சம் சரி பண்ணி அந்த வாழ்க்கையை செம்மையாக்கி வெற்றிகரமாக்கி தந்துடுறேன். அதே மாதிரி இப்போ அங்கங்கே தேங்கி கிடக்கிற பணத்தால் ஒரு வழக்கு ஒன்று வரக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. உண்மையா இல்லையா? அந்த வழக்கில் வெற்றியும் தாரேன், இழந்து போன பல லட்சங்களை மீட்டியும் தாரேன். சரிண்ணா? இந்த ரெண்டையும் வெற்றியாக்கி காப்பாற்றி தின்ட்டா போதுமில்ல?
பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு, அதை கேட்கணும்னு வந்தேன். பொண்ணுக்கு.
அந்த பாப்பாவுடைய உடல்நிலைகளில் ரத்தத்தினால் பிரச்சனையை தவிர உடம்பால பிரச்சனை இல்லை. அதனால் அதில் ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தந்துடுறேன். ஜெயிச்சு தரப்பா. கால் விட்டு வரலாம். இந்தாப்பா, உன் பணம் தடையில்லாமல் எல்லாம் வந்து கிடைக்கும். பொட்டை பிள்ளைக்கு எந்த குறையில்லாமல் வாழ வச்சு நிம்மதியாக்கி தரேன். வெற்றியாக்கி தந்துடுறேன். வீடுகளை பூராவும் பேணி பிறக்கி இன்னும் ரெண்டு வீடை கட்டி வளமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அவனுடைய மன இடைஞ்சல் கொஞ்சம் தாங்க முடியாமல் இருக்குது, புரியுதா? ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே அவனுடைய லைஃப் நல்லா ஆகும். தைரியமாக இருங்க, அசத்திடுவோம். கருப்பசாமி, வடகரை பார்வதிபுரம். இப்போ எடுத்திருக்க வண்டியை கடன் படாமல் ஆபத்து இல்லாமல் ஆக்கி தந்தா போதுமில்ல? அதே மாதிரி வியாபாரத்தையும் வெற்றியாக்கி மலையாளத்து மகாராஜா மாதிரி புடி புடின்னு பிடிச்சி தந்துடுறேன். என்னப்பா ஜெயிச்சு தாரேன். வண்டிக்கு வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. பையனுடைய படிப்பை பட்டப்படிப்பு படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு சிங்கப்பூருக்கு சென்று சிறப்படைந்து வருவான்.
சின்னவனா பெரியவனா?
சின்னவன் பெரியவனை இந்தியாவிலே வேலையை வாங்கி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
பெரியவன்.
வண்டிக்கு மாலையை போட்டுற வேண்டாமா?
கருப்பண்ணசாமிக்கு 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 என் நிலையெல்லாம் உயரும்.
அரோகரா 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 அரோகரா.
பையனுடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய பார்வை இப்பொழுது எட்டி இருக்கு. அதனுடைய அடிப்படையில் அவனுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள் இப்போ நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் மாறுபட்ட குணமாக இருக்கும். இதில் கெட்ட பழக்கங்களில் கையாண்டு நம்மளை விட்டு மீறி போயிடுவானோங்கிற ஒரு மனக்குழப்பம் உன் உள்ளத்தில் ஓடுது. வாஸ்தவமா தப்பா? இதுக்காக வீட்டில் அவனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வார்த்தையை சொன்னோம்னா ஏதாவது பண்ணி போடுவோம்னு மிரட்டிக்கிட்டு அலைதான் அவன் உள்ளத்தில். என்னடா அந்த பேய மண்டையை திருப்பி உங்கள் ரெண்டு ஒரு மடியிலையும் கொண்டு வந்து போட்டால் போதுங்களா?
ஆமாம் சார்.
காலில் வந்துட்டுவாங்க. கருப்பசாமிக்கு
அரோகரா.
இந்தா மடியை பிடிச்சிக்கா மகனே, உன் பிள்ளைய தவறு செய்ய விடாமல் காப்பாற்றி கொண்டு வரேன். வேற என்னடா வேணும்?
வேறு என்ன குடும்பத்துக்கு நல்லது.
எல்லா நன்மைகளும் நடக்கும், கடன் படாமல் காப்பாற்றுறேன். இந்தா நல்ல நாளுமா அந்த பணத்தை வச்சுக்கோ, செல்வாக்கா இருங்கப்பா.
கவர் வாங்கிக்கோங்க.
சென்னை மாநகர் சென்னை. ஆனால் உன் இஷ்டத்துக்கு உங்கள் அப்பா ஆட்டி வைப்பே தவிர அவர் இஷ்டத்துக்கு நீ ஆட மாட்ட. உண்மையா இல்லையா? அப்படிதானே? கொஞ்சம் கண்ணை மூடு பார்ப்போம், என்ன வருதுன்னு பார்க்கட்டும். இந்த பொண்ணுடைய மனோதத்துவத்தை பார்த்தேன். மூளை நரம்பியலில் பாதிப்பு இருக்கதா அல்லது மனசுல பாதிப்பு இருக்காங்கிற ஒரு ஆராய்ச்சி உன் உள்ளத்தில் இருக்கு. இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. டாக்டர்கிட்ட போய் பார்த்ததுல மூளை நரம்பியலில் பெரிதளவுக்கு பாதிப்பு இல்லை. புரியுதா?
ஆமாம்,
பெரிதளவுக்கு பாதிப்பு இல்லை. காலம் போக போக சீராகும், பெரிய மருத்துவம் ஒன்றும் தேவையில்லைங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. உண்மையா இல்லையா? ஆனால் இந்த பொண்ணுடைய மனோதத்துவ நிலையை நான் பார்க்கும் பொழுது ஒன் சைட் ஆஃப் மைண்ட் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவ மனசில் பட்டதும் அவ மண்டையில் ஓடுறதை மட்டுமே செய்வா, நம்மளை யாரை பற்றியும் அவள் கேர் பண்ண மாட்டாள். சரிண்ணா? அது வந்து ஒரு குறையாக நீ நினைக்க, அப்பா அதை நான் குறையாக நினைக்கலை, என் இயல்பாக நினைக்கிறேன் அப்படிங்கிறது இவளுடைய கருத்து. ஆனால் இது பொது உலகத்துக்கு பொருந்துமான்னு பார்த்தேன், பொருந்தாது,
கண்டிப்பாக
பொருந்தாது. அதனால் என் பிள்ளைய நாலு மக்களை போய் தெளிவு பண்ணி பொது உணர்வோடு வாழ வைக்கணும், இந்த மனோபக்குவம் நீங்கணும் என்பது உன் கருத்து.
ம்
வாஸ்தவமா தப்பா?
உண்மை உண்மை.
நாலு பொம்பளை வாங்க, மல்லாக்கப்படுமா? இவ காலை ரெண்டு பேரும் பிடிங்க, கையை ரெண்டு பேரும் பிடிங்க, தலையை ஒரு ஆள் பிடிங்க.
மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு puliyarai வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
எந்திக்கலாம், எந்திக்க வை, எந்திக்க வை, தொடச்சு விட்டுக்கப்பா. ஒரு நான்கு தலைமுறைகளுக்கு முன்னால் அஸ்வமேத யாகம் நடத்திய குடும்பம் உங்க குடும்பம். என்ன யாகம்? அஸ்வமேத யாகம். அஸ்வமேத யாகத்தை நடத்தி அதில் அந்த யாக குழியினிலே குதிரையின் உபையை தெரியுமா? அதை பற்றி குதிரையின் உபயத்தை எடுத்து யாகத்தீயில் வாட்டி அந்த யாகத்தீயை அப்படி அதற்குள்ளே ஸ்தம்பனம் செய்துவிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை அதில் உட்கார்ந்து தவம் செய்து மீண்டும் அந்த யாகத்தை வளர்ப்பார்கள். அப்படி யாகம் வளர்த்து விட்டால் அந்த மறைந்திருக்கும் தீயின் சக்தி தன்னுடைய ஆன்மாவில் தொடர்ந்து கொண்டு நம்மை தீட்சிதராக ஆக்கும் என்பது விதியாகும்.
தீட்சதா.
சரினா? அந்த தீட்சிதரான ஒரு குடும்பத்தில் குறுகிய காலத்துக்கு பிறகு அந்த யாகத்தை தொடர்ந்து நடத்தாத குறை உங்களுடைய முப்பாட்டனுடைய வம்சத்தில் உண்டு. அந்த முப்பாட்டன் வம்சத்தில் வந்த குறை இருந்த ஒரு காரணத்தினால் தெய்வ சாபத்துக்குரிய நிலை ஏற்பட்டது. அந்த சாபத்தில் இரண்டு பெண்கள் வாழ்க்கைக்கு வாழ்க்கை வழியில்லாமல் தேடி வேதனையுற்றார்கள். உண்மையா? அதுல இந்த பெண் இப்போதைக்கு சாபமுற்று இல்லற வாழ்க்கையை தொடங்க முடியாமல் வேதனையுற்றிருக்கிறாள். ஆகையினால் யாக தீயில் அந்த சாபம் நடந்த காரணத்தினால் இவளுடைய ஆத்ம தீ கடைசி வரை பிரம்மச்சாரியமாக இருக்குமா அல்லது இல்லற எட்டுமா?
ஆமாம்,
இதுல ஒரு சந்தேகம் இருந்து கடைசி வரை நம்ம பொண்ணு நம்மளையே தான் அண்டி இருப்பாளா, நம்ம காலத்துக்கு பிறகு இவள் வாழ்க்கை என்னவோ என்ற சந்தேகம் உன் உள்ளத்தில் உண்டு.
உண்மைதான்.
வாஸ்தவமா? கால் ஒன்று வரலாம். சாந்தி காண்டத்தில் எழுதியிருந்தாங்களே, அந்த சாந்தி தீர்ச்சியெல்லாம் பார்த்தியாச்சா?
பார்க்கலையா?
சாந்தி காண்டம் இருக்கு. அந்த சாந்தி காண்டத்தில் எழுதுனதெல்லாம் தீட்சை பண்ணி இன்னும் முடிக்கலை. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஓலையை நான் இப்போ படித்து பார்த்தேன். அந்த நாடி காண்டத்து ஓலையில் இவளுடைய பிறப்பில் இத்தனை வயதுக்கு மேற்பட்டு இவள் தெளிவாகி விடுவாள். வயசு எத்தனை உனக்கு?
இருபத்தி ஏழு.
இருபத்தி எட்டு வயது. இருபத்தி எட்டு வயது முடிந்து இருபத்தி ஒன்பதை ஆறாவது மாதமாக இருக்கும் பொழுது பூரண பெண்மணியாக இருப்பாள். இப்பொழுது இவளுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலம் இன்னும் மூணரை மாதத்தில் தொடங்கி வரும். மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கணவனாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். வரக்கூடிய சிவபெருமானுடைய பெயருடையவனாக இருப்பான். கால் வந்துவான்.
மன நிறைவாக கட்டி கொடுக்கலாம். இப்போதைக்கு இவன் உள்ளத்தில் பத்திரகாளியுடைய ஆற்றல் இருக்கு. யார் ஆற்றல்? அந்த பத்திரகாளியுடைய ஆற்றல் முடுங்கன்னா என்ன செஞ்சால் சரி வரும்? வராகி பூஜை செஞ்சால் சரி வரும். வீட்டில் வராகி அம்மா இருக்காளா? ஒரு வராகி அம்மாளை வாங்கி கொண்டு போய் வீட்டில் வை, சாந்தப்படுத்தி சன்மார்க்கம் பண்ணி தரேன். கண்ணமுடே பக்கத்தில் வா. ஓம் நமோ நாராயணாய நமக. இந்த அப்படி நமச்சிவாயம். இந்தாப்பா இன்னையிலிருந்து சாந்தமாகவா. ஓடு. திருப்பத்தூர், வேலூர் பக்கம் திருப்பத்தூர். சக்தியே துணை. வா. வாக்குவாதம்
வாக்குவாதம் இல்லை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, வீடு கட்டுறது எல்லாம் அப்படியே அப்படியே நிற்கிது. அவருக்கு தான்
அல்லலும் தொல்லையுமா இருக்கு. கண்ணை மூடுறா, கொஞ்சம் அங்கே தள்ளிப்போ, பொறுத்திருந்து பார்ப்போம். கண்ணை மூடு. இவனை கொஞ்சம் நல்லா பார்க்குறேன். இவனுடைய ஆத்மா சந்நியாச யோகத்தை பெற்றது. என்ன யோகத்தை பெற்றிருக்கு?
சந்தோஷம்.
சந்நியாச யோகத்தை பெற்றுள்ள ஆத்மா இவனுடைய உடம்புக்குள்ள இருக்கு.
போனை சைலண்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
அதனால கல்யாண காலங்கள் யாவும் பேசி முடித்தாலும் கூட நடக்கக்கூடிய அளவுக்கு மனநிலைகள் வராது.
வரல.
என்னடா அவனு சொல்ல மாட்டுக்க,
வரல.
புரியுதா? இப்பொழுது கல்யாணத்தை பற்றி பேசினாலும் ஓ உள்ளத்திலேயே அது வெறுப்பாத்தான் இருக்கும், மனநிறைவு தோன்றாது. வாஸ்தவமா? என்னப்பா இந்த நிலைகளுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தேன்.
ஆமாம் சார்.
உடல் ஆரோக்கியத்தை பற்றிய சந்தேகம் உன் உள்ளத்தில் உனக்கே இருக்கு.
ஏன் அப்படி?
அது வந்து வெறும் மாயை. ஆனால் இவன் உடலில் எந்த குறைகளும் கிடையாது என்பது மட்டும்தான் உண்மை. அது உன் மனசு, உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஐயா அமைதி.
புரியுதா? கால் விட்டு வா. அப்படியா? இப்போதைக்கு ராகு சம்பந்தமான கிரகத்தினுடைய தன்மைகள் இப்பொழுது ஆட்சி செய்து, அதனால் இவனுடைய உடலில் ஒரு வகையான மன வெறுப்பான உணர்வுகள் தான் ஓடுமே தவிர இல்லற இன்பத்தின் உணர்வுகள் ஓடக்கூடியதில் கொஞ்சம் குறைவு தான்.
ஏன் சார்?
அந்த கிரகத்தினுடைய எல்லை அப்படிப்பட்டது தான். அவைகள் மாறுவதற்கு சிவாலயத்தில் சென்று தீபங்கள் ஏற்றணும்.
செஞ்சுன்னு தான் இருக்கேன் சார்.
உன்னுடைய கையால் தான் ஏற்றுதியா?
ஆமாம் சார்.
திங்கட்கிழமை தோறும் செய்யணும்.
சரி.
இதை தொடர்ந்து வருகின்ற பொழுது இந்த உடம்பிலிருந்து அந்த சக்தியை இறக்கி தெளிவு பண்ணி தந்துட்டா போதும்ல. கொஞ்சம் அங்கே தள்ளிடு, முன்னால் வாடா மகனே. இதற்கு இடையில தியானம், யோகம் இவைகளை பற்றிய எண்ணங்கள் உன் உள்ளத்தில் உண்டு.
ஆமாம் சார்.
அதில் ராஜயோகத்தை பற்றி படிக்கணுங்கிற ஒரு ஆசையும் உனக்கு உண்டு. உண்டா கிடையாதா?
உண்டு.
அந்த ராஜயோகத்தினுடைய எல்லைக்கு நீ போகிற பொழுது இல்லற வாழ்க்கை சரியாக நடக்குமா நடக்காதாங்கிற விவரம் உனக்கு தெரியுமா?
தெரியுமாடா?
தெரிஞ்சா தெரியும், நீங்கள் தெரியும்.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாது. அதனால் ராஜயோகத்துக்கு போகக்கூடிய காலம் இப்பொழுது இல்லை. முப்பத்தி ரெண்டாவது வயசுக்கு மேலே போகலாம். இப்போ வயசு எத்தனை?
இருபத்தி ஆறு.
முப்பத்தி ரெண்டாவது வயசுக்கு மேலே அந்த யோகத்தை பிடிக்கலாம். இப்போ நீ சாதாரணமாக தியானத்தையும் யோகத்தையும் கைப்பிடித்துக் கொள்வாயாக. கொஞ்சம் கண்ண முடிக்கா என்னன்னு பார்ப்போம். இவனுடைய மன உணர்வுகளை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். தெய்வம் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இவன் என்னை பார்க்க வந்திருக்கான். ஆனால் இந்த இடத்திலும் நமக்கு சரியாகுமோ ஆகாதோ என்ற சந்தேகமான உள்ளம் உன் உள்மனசுக்குள்ள கொஞ்சம் இருக்கு.
ஆ
இருக்காடா?
ஆ.
வந்த இடத்துல
ஆனால் எப்படியாவது ஜெயிச்சிடணுங்கிற ஒரு முடிவு மட்டும்தான் உள்ளத்தில் இருக்கு. ஆனால் சந்தேகமான எண்ணம் மட்டும் மேல் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு. அவைகளை அடித்து நொறுக்கி உன்னை தெளிவாக்குனா போதும்ல?
ம்
கரெக்டாக உன்னுடைய உச்சி ஸ்தானத்தை சிந்தனம்னு பார்ப்போம். இந்த இடத்த காலில் வந்துட்டு வா. சில சமயத்தில் தியானத்தில் இருக்கும் பொழுது ஞானம் மிகுந்த சில காட்சிகளும் சில கருத்துக்களும் உள்ளத்தில் தோன்றுது. அது பிரத்தியாருடைய செய்திகளா அல்லது நமக்கே உள்ளத்தில் ஏற்படக்கூடிய செய்திகளான்னு தீர்மானிக்க முடியலை. உண்மையா இல்லையா? அதனால ஞானத்தில் நமக்கு ஒரு சக்தி கிடைத்திருக்கு, அதை எட்டி பிடிப்பது எப்படிங்கிற ஒரு முயற்சியும் உள்மனசுக்குள்ளே இருக்கு. அந்த சக்தியை பிடிக்கக்கூடிய காலம் இதுவில்லை. பொறுமையாக இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். முப்பத்தி ரெண்டுக்கு மேலே அதை பார்ப்போம். இப்போதைக்கு கல்யாணத்தை பற்றிய ஒரு முடிவை எடுப்போம். இருபத்தி ஒம்போதில் உனக்கு நான் வெற்றியாக்கி தரேன். போதுமாடா? வேற என்ன வேணும்?
வீடு கட்டுறது ரொம்ப தடையாக இருக்குது.
ரெண்டுத்துக்கும் வந்து நாங்கள் வீடு கட்டுறதுக்கும் கல்யாணம்.
வீட்டை பற்றி வைகாசியில் பேசுவோம், கல்யாணத்தை பற்றி இப்போ முடிவு எடுப்போம். செம்மையாய்க்கா போன ஒன்று ரெண்டு ஜாதகம் வரும், பிடிச்சுக்காங்க. வெற்றி உண்டு. மகாலட்சுமி பெயருடைய பெண்மணியாக வந்து சேர்வாய். நல்லா இரு மகனே, ஆனந்தமடைவாய். கருப்பசாமி. ஆமாம், அப்படியா? திருவண்ணாமலை, திருவண்ணாமலை
திருவண்ணாமலையெல்லாம் வாங்க, சுவாமியை பார்க்க நின்னுங்க.
சாமி, நான் நினைக்கிறவன் என்கிட்ட வருவானா அல்லது வரமாட்டானா? அந்த வெளிநாட்டில் இருக்கிறவன் தான் கண்டிப்பாக வேணுமா? அப்போ அவனுக்கு ஏன் நீ பிரச்சனையை உருவாக்குன?
சொல்லு, நீ செஞ்ச தப்பு தானே? தப்பு செஞ்ச ஒன்று அவன் ஏற்றுக்கிடுவானா? ஏற்றுக்கிடுவானா? அவன் ஏற்றுக்கிடணும்னு சொல்லி அவன் மண்டையை அரைச்சி என்கிட்ட சேர்த்து வைன்னு சொல்லுதி. அப்போ நீ செஞ்ச தப்புக்கு நான் என்ன செய்யறது? எப்படியா எனக்கு அவன் தான் வேணும். கால் வந்துட்டு வா. உனக்கு எல்லா வரவு செலவுகளையும் ஒழுங்காக தான் பார்த்துக்கிட்டு இருந்தான். ஏற்கனவே கணவனால் கைவிடப்பட்டவள் நீ. ஆனால் இப்போ அவனுடைய மனசை நான் பார்க்கும் பொழுது எவ்வளவோ உதவி செஞ்சு நமக்கே துரோகம் மட்டும் என்னவா எப்படி போனானே அப்படிங்கிற முடிவில் தான் அவன் இருக்கான். அதனால் அவன் மனசை நான் மாற்ற முடியுமான்னு பார்த்தேன். வைகாசி வர அவனுடைய பிடிவாதமான மனசு மாறாதுன்னு சொல்லி உத்தரவில் இருக்குது. அதற்கிடையில் ஒன்று ஒருத்தன் ஏற்றுக்கிடுவோம்னு சொல்லி ஒருத்தன் வாரான். அதில் உன் மனசு எப்படி இருக்குன்னு நானும் பார்க்க வேண்டாமா? வேண்டாம்னு சொல்லுதியா? வேணும்னு போயிடுவேன். கால் வந்துட்டு வா. கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்கார பாப்பா என் முன்னால். அவன் ஏற்கனவே இந்தியாவுக்குள்ளே வாரான், ஏற்றுக்கிடுவான். சந்தோஷமாக இருப்போம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.